om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எதை பற்றி யோசிக்காம இந்த வேல் கண்டிப்பாக உனக்கான வேலைகளை முடிச்சு கொடுக்குன்ற நம்பிக்கையோட என் வேலை தொட்ட உனக்காகவே எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்து நீ நினச்ச விஷயங்களையும் வெற்றியாக ஆக்க போகிறேன். நான் உனக்கு நல்லது செய்வேன்னு தெரிஞ்ச பிறகும் நீ எதற்காக கலக்கமாக இருக்கிறாய் என் செல்வமே? நீ எப்போதும் புன்னகை பூத்த முகமாக இருப்பதுதான் எனக்கு பிடிக்கும். நீ எதை நினைச்சும் வருத்தப்படவோ வாடி போகவோ வேண்டாம். உன் மனசு மகிழும்படியாக உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியோட இரு. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதற்காக மனவேதனை அடைகிறாய்? நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்தி முடிச்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கேட்ட கேள்விகளுக்கும் உன் மனசுல இருந்த கவலைகளுக்கும் உன் வாழ்க்கையின் மூலமாக நான் பதில் தரப்போறேன். உன் வாழ்க்கையை மாற்றி அமைச்சு உனக்கான மகிழ்ச்சியை தர நான் வந்த பிறகு நீ இனிமே வருத்தப்படாத. எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு நன்மைகள் உண்டாகும். உன் மனசுல இருக்கிற ஆசைகள் அத்தனையையும் புரிஞ்சுக்கிட்ட நான் ஆசைகளை நிறைவேற்றி அன்பை அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமானதாக ஆக்கப் போறேன். நீ எப்போதும் உன் கடமைகளில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறாய். இந்த கடமையையும் பொறுப்பையும் சரியா செய்யணுன்ற அந்த எண்ணம் உனக்குள் இருப்பதை பார்த்து நான் முகம் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த காலத்துல நீ எத்தனையோ வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சாலும் இப்போது அதை கடந்து வந்து வெற்றி பெறணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்க உன்னை நான் இதுக்கு மேலேயும் தோக்க விட மாட்டேன். புது புது வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறும்படியும் செய்ய போறேன். நிச்சயமா உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். இதுக்காக தானே இத்தனை நாள் காத்திருந்தாய். இப்போது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோ. ஒவ்வொரு வாய்ப்பினையும் பயன்படுத்தி முன்னேறி நீ நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன் என் செல்வமே. உன்னை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் நிஜமாவே நம்புறது போல சொல்லக்கூடிய மனிதர்களையும் உன்னை பற்றி அவதூறாக பேசுபவர்களையும் நீ இல்லாத நேரத்தில் உன்னை பற்றி தப்பு தப்பா புறம் பேசி திரிபவர்களையும் அதற்குரிய தண்டனையை வெகு சீக்கிரமே அனுபவிக்கும்படி நான் செய்ய போறேன். உன்னை கவலைப்பட வச்சவங்கெல்லாம் அவங்க கவலைப்படும்படியாக அதற்குண்டான விஷயங்களை நான் செய்கிறேன். என்னை அதிகமாக நம்பக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை நான் கவனிக்காம கண்டுக்காம விட்டுற மாட்டேன். உனக்கு கெடுதல் செய்தவர்களையும் உன்னை ஏமாற்றியவர்களையும் உன்னை பற்றி தப்பா பேசினவங்களையும் நீ மன்னிக்காத வரைக்கும் இந்த murugan நானும் மன்னிக்க போறதில்ல.
நீ எப்போதும் யார் வார்த்தைகளையும் பெருசா கேட்டுக்காம காதுல வாங்கிக்காம உன்னுடைய செயல்களை மட்டும் சரியாக செய்ய பழகு. நீ நினைக்கிற எல்லாமே இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். அதுக்காக தான் என்னுடைய வேலை தொட சொன்னேன். நாளைக்கே நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். இத்தனை நாள் நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் இன்றோடு முடிஞ்சு போகும் என் செல்வமே. நாளையிலிருந்து உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி செய்கிறேன். இனிமே நீ சோகமாக இருக்கக்கூடாது. காரணம் இல்லாம நான் யாருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் கொடுப்பதில்லை. வலியையும் வேதனையும் கொடுத்த நானே வழிகாட்டாம விட்டுற மாட்டேன். கண்டிப்பா நான் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு ஏதாவது ஒரு நன்மைக்காக தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. இன்றோடு உன் கவலைகள் எல்லாம் தூசாக பறக்க போகுது. நீ தைரியமாக இருந்தீனா இனி வரும் காலம் எல்லாமே உனக்கு நல்ல காலமாகவே இருக்கும். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து நீ ஜெயிக்கிறதுக்கான வழிகளை நான் உண்டாக்குறேன். இனிமேதான் உன் வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்க போகுது. இத்தனை வருஷமா நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் நம்பிக்கையோடு காத்திருந்த உன்னை இப்போது நல்லது நடத்தி கொடுக்க தேடி வந்து விட்டேன் அல்லவா? நீ நினைச்ச நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் இப்போது வெகு விமரிசையாக வெற்றிகரமாக நடத்தி தரப்போறேன். நான் சொல்றதை கேட்டு நீ நடந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிகழும். அது மட்டும் இல்லாம இன்னும் இன்னும் நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் நீ பெறுவாய். இனிமையான சூழலையும் மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல சூழலையும் நான் உருவாக்க போறேன். நீ எப்போதும் எதிர்மறையான எந்த யோசனைகளையும் எண்ணங்களையும் உனக்குள்ள அனுமதிக்காதே. எதை செஞ்சாலும் நேர்மறையாக சிந்திச்சு முயற்சி செய். பேராசை இன்றி அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாம இருப்பதை அடுத்தவர்களுக்கு கொடுத்து பகிர்ந்து உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. எல்லாமே உனக்கு நல்லதாகவும் நன்மையாகவும் நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுல ஏதோ ஒரு கவலை ஓடிக்கிட்டே இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களின் விளைவாக தானே இந்த கவலை உன்னை ஆக்கிரமிச்சு பாடாப்படுத்துது. முதல்ல அந்த கவலையை தூக்கி எறி. இங்கு எல்லாமே மாறும். இந்த உலகமே மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு உனக்கு தெரியும் தானே? அதனால தான் இப்போது உன் வாழ்க்கையையும் உன்னுடைய சூழ்நிலையையும் நான் மாற்ற போறேன். இப்போது எந்த எதிர்மறை எண்ணமும் இல்லாம நீ நேர்மறையாக யோசிச்சினா எல்லாமே உனக்கு சிறப்பாக நடந்து முடியும். உன் கர்ம வினைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதை காணாமல் போகச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய நல்ல நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில நான் உண்டு பண்ண போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழலாம். உன் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். நீ அடுத்து என்ன செய்யணுன்ற தெளிவான சிந்தனையை நான் உனக்குள்ள உண்டாக்குறேன். எப்போதும் என் நல்லாசிகளோடு உனக்கு நல்லதே நடக்கும் என நம்பு.
ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லபடியாக சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிச்சு நீ சிறப்பான வாழ்க்கையை வாழும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ ஆசைப்பட்ட வேலையை விட்டுட்டு இப்படி கிடைச்ச வேலையை வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு கஷ்டப்படுறமே நினச்சி வருத்தப்படாத. ஆசைப்பட்ட வேலையும் ஆசைப்பட்ட வாழ்க்கையும் அனைவருக்கும் அமைஞ்சிடுறது கிடையாது. ஆனால் உனக்கு கிடைச்ச வேலையையும் உன்னுடைய வாழ்க்கையையும் நீ சிறப்பாக ரசித்து கவனமாக செயலாற்றும் போது, அதை வாழ்க்கையாக வாழும்போது அந்த வேலை உன் வாழ்க்கையவே அழகானதாக மாற்றிடும். ஏதோ கடமைக்குன்னு செய்யாமல் எந்த விஷயமா இருந்தாலும் அதை விருப்பத்தோடு நீ செஞ்சினா கூடிய சீக்கிரம் நீ விரும்பின வேலையே உனக்கு கிடைக்கும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கைய உன்னால் அமைச்சிக்க முடியும் என் செல்வமே. கிடைக்கிறது எல்லாருக்கும் ஆசைப்படுறது போல அமையாட்டி ஆசைப்பட்டது கிடைக்கும்படி நீ தான் அதற்கான முயற்சியை செய்யணும். நீ முயற்சி மட்டும் செஞ்சினா போதும், அதற்கான முழு வெற்றியையும் நான் உன் கைகளை வந்து ஒப்படைச்சிருவேன். நீ எப்போதும் மனசை தெளிவாக வச்சுக்கிட்டா மட்டும்தான் உன்னால் சரியாக செயல்பட முடியும். உன் எல்லா பிரச்சனைகளையும் நானே நேரடியாக வந்து தீர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் என் சார்பில் எனக்கு பதிலாக இந்த வேலை தொட சொன்னேன். என்னுடைய வேலும் மயிலும் எங்கே இருந்தாலும் உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும். கூடிய விரைவில் உனக்கு பிடிச்ச விஷயங்களையும் வாழ்க்கையும் நீ பெற்றுக்கொண்டு வாழப்போகிறாய். நீ எப்போதும் எதுக்காகவும் கண் கலங்கக்கூடாதுன்னு நான் பலமுறை சொல்லிட்டேன். இருந்தாலும் நீ எதுக்கெடுத்தாலும் கலங்குற. உனக்கு என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியல. நீ என்ன நம்புனினா எப்படி உன் கண்கள் கலங்கும்? எப்படி உனக்கு வருத்தம் வரும்? இந்த murugan உன் வாழ்க்கையை மாற்றுவேன், எல்லாத்தையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷப்படுத்துவேன்னு நம்பு. நீ கஷ்டத்தை அனுபவிக்கிறத பார்த்துக்கிட்டு நான் ஒருபோதும் சும்மா இருக்க மாட்டேன். இப்போதே உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான இன்பத்தை மிக பெரிய அளவில் உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். நீ அனுபவிக்கும் அத்தனை துன்பங்களும் கர்மாக்களும் முடிஞ்சு போய் உனக்கான இன்பம் உன் வாழ்க்கையில ஆரம்பமாகும் என் செல்வமே. என்னை முழுமையாக நம்பக்கூடிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என்னை முழுசா நம்புறது உண்மைனா இப்போ பொறுமையா இரு. உன் செயல்களில் உள்ள நேர்மைக்கும் உன் மனசுல இருக்க பக்திக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையை நீ எதிர்பார்த்தது போல அமைச்சு தரப்போறேன். ஆனா ஒரு நிபந்தனை, எப்போ நீ மனசுல கவலை இல்லாம அமைதியா சந்தோஷமா என் கிட்ட வந்து உனக்கானதை நம்பிக்கையோடு கேட்கிறாயோ அப்போதுதான் அந்த பரிசை நான் உனக்கு மனசார தருவேன். இப்போ புரியுதா? உன் மனக்கவலை தான் உனக்கானதை உன்னிடம் தருவதற்கு தாமதப்படுத்துது, தள்ளி வைக்குது. இந்த கவலையை தூக்கி எறிஞ்சிட்டு நம்பிக்கையோடு சந்தோஷமாக வந்து உனக்கு வேணுங்கிறத கேளு. உன் மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் நானே உனக்கு கொடுப்பேனேன் செல்வமே.
நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் நான் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிக்கிறேன். சில நேரம் நீ ஒரு காரியத்தை செய்ய துவங்கும் போது நம்ம தனியாக இருக்கோமே, நம்மால் இதை செய்ய முடியுமான்ற யோசனைகள் வரலாம். ஆனால் அந்த காரியத்தை நீ நல்லபடியாக செஞ்சு முடிக்க முடியுன்ற அந்த நம்பிக்கையோடு வேலை செஞ்சினா நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய், தனியாக தவிக்கவும் மாட்டாய். நீ தனியாக இருக்கிறதாலேயே உன் பலம் பெருசாக இருக்கு. உனக்கு பக்க பலமாக இந்த அப்பன் murugan இருக்கும்போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? துணிஞ்சு தைரியமாக நில்லு. வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ நல்ல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து நீ சந்தோஷப்பட தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இன்னும் அளவில்லாத மகிழ்ச்சியான அனுபவத்தை நானே உனக்கு கொடுக்க போறேன். இந்த காலம் உனக்கான அழகான அற்புதமான காலமாக இருக்க போகுது. உன் அன்பை பயன் உன் அன்பை தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம உன்னை உதாசீனப்படுத்தி போனவங்களுக்கெல்லாம் நீ யாருங்கிறத தெரியப்படுத்துவேன். நீ செய்ய வேண்டியது அமைதியாக உன்னுடைய கடமையை மட்டும்தான். எப்போதும் உன்னை நீயே தேத்திக்கிட்டு தைரியம் சொல்லிக்கிட்டு பழையபடி இருக்கணும் என் செல்வமே. என் கரங்களை பற்றி கொண்டு எழுந்து வா. உனக்கு நல்லதொரு வாழ்க்கைய இந்த அப்பன் murugan அமைச்சு தரேன். இன்னும் இன்னும் நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோகத்தையும் உன் மனசுல இருக்கக்கூடிய கவலையையும் கஷ்டத்தையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை செஞ்சு தரேன். நீ சிரிச்சு என்னதான் உன் பிரச்சனைகளை மறைச்சாலும் அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு இருக்க நான் அதை தீக்காமல் விட்டுட மாட்டேன். எந்த அளவுக்கு நீ பொறுமையா இருக்கியோ அந்த அளவுக்கு உனக்கான நல்லது நடந்தே தீரும். உன் பொறுமைக்கான முடிவு காலம் வந்துருச்சு. இனி உனக்கான தீர்வு மிக உயர்வானதாக கிடைச்சே தீரும். எதை பற்றியும் கவலைப்படாம நிம்மதியாக இரு. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். நீ என்னதான் தைரியத்தோடு இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில உறவுகளால் மறுபடியும் மறுபடியும் உனக்கு பிரச்சனையும் மனக்கலக்கமும் கஷ்டமும் வருவது என்பதை நான் அறிவேன். நீ தேவையில்லாம அடுத்தவங்களுடைய செயல்களை நினச்சி வருந்தாதே. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தப்பு செய்வாங்க, தவறு செய்வாங்க. ஆனால் அதுக்குரிய தண்டனையையும் அவங்களே அனுபவிப்பாங்க. அடுத்தவங்க செய்கிறத நினச்சி நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் மனசை பாரமே இல்லாததாக, இலகுவானதாக, எளிதானதாக வச்சுக்கோ. உன் பிரார்த்தனைக்கு நிறைய சக்தி உண்டு. உன் பிரார்த்தனைகளுக்கு பலனாக நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பேன். உன் மனசுக்கு அமைதியை தந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் நானே நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது புதிய வழிகளை உருவாக்கி தருவேன். உனக்கு இருக்கிற கவலையெல்லாம் தூக்கி என் மேலே வச்சிடு.
என் மீது நம்பிக்கை வச்சு என்ன சரணடைஞ்சினா நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பொறுப்புகளையும் சுமந்து உனக்கான நல்லதை செய்து முடிப்பேன். என்னுடைய விரல்கள் உன் கண்ணீரை துடைக்கிறதையும் உனக்கான நல்லது செய்வதையும் உன்னால உணர முடியும். இப்போதே உன் வாழ்க்கையில இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சமாளித்து நீ வெளிவருவதற்கு நான் உனக்கு துணை நிற்க போறேன். எந்த பிரச்சனையும் ஆரம்பத்துல பெருசா மலைப்பா தெரிஞ்சாலும் முடிவில் அது உனக்கு சுலபமா சந்தோஷத்தை தருவதாக உற்சாகமானதாகவே முடியும். மன தைரியத்தை மட்டும் கைவிடாம நீ துணிவா எல்லாத்தையும் செஞ்சினா போதும். உன்னை முன்னேற்றி உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுக்க போறேன். எல்லா எதிர்மறை சக்திகளிடமிருந்தும் உன்னை பாதுகாத்து உனக்கான நல்லதை செய்ய நான் வந்த பிறகு நீ கேட்டது எப்படி கிடைக்காமல் போகும்? எதை பத்தியும் கவலைப்படாம இந்த வேலவனை நம்பி உன் வேலைகளை மட்டும் செய்யி. உனக்கான நல்லது மிக சிறப்பாக நடந்து உன் வாழ்க்கைய நீ வெற்றிகரமாக வாழும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன்.